Hi friends, welcome back to shanthikavithaigal channel. எப்போவுமே வயதானவங்களுக்கு தனிமை பிடிக்காது. தனிமையை அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. அவங்களோட ஒன்று சேர்ந்து இருக்கணும், இல்லை சேர்ந்து இருக்க முடியாமல் போனாலும் அவங்கள பார்த்துக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் நல்ல ஒரு துணையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். தாய் துணை இல்லாமல் தனிமையில் இருக்கிறதே பெரிய கொடுமை தாங்க. ஆனால் அதே நேரம் ஒரு தகப்பன் துணை இருந்தும் அருகில் மகன் இருந்தும் துணை இல்லாதது போல் உணர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப கொடுமையான விஷயம். இப்போ ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை பற்றி என்னெல்லாம் நினச்சி பார்க்குறாருன்னு பாருங்களேன். காத்து கொண்டிருக்கிறேன் எனக்கு மிகவும் பிடித்த அவன் வரவிற்காக. காத்திருக்கும் நேரம் சில நிகழ்வுகள் மனதிற்கு பிடித்தும் பிடிக்காமலும். மகன் வீட்டு வெள்ளை சுவரில் எனது நலிந்த விரல் ரேகைகள், பின்வாசல் கதவருகில் எனது சிறுநீர் வடுக்கள், கழிப்பறையில் கழிவை தள்ளி கழிக்க இயலாமையால் முகம் சுளிக்க வைக்கும் துர்நாற்றம், முன்வாசல் முற்றத்திலோ என் உயிருக்கு உயிரான சளி எச்சிலின் உச்சங்கள், வீட்டு கதவில் வலி மருந்தின் காயங்கள், கட்டில் விளிம்பிலோ தலைவலி மருந்தின் தடங்கள் வாசனையோடு, மேசை மீது தண்ணீர் பாட்டிலின் ஓவியங்கள். புரிந்து கொண்டவன் மகனே ஆனாலும் புரியக்கூடாது என திட்டி எனது அடையாளங்களை வசைப்பாடும் மருமகள், அவளுக்காகவே தன்னை மாற்றிய மகன் வாலிப வயதில். வந்துவிட்டான் அவன் என்னை அழைத்து போக. எடுத்து செல்ல என்ன இருக்கிறது இங்கிருந்து? மகிழ்ச்சியோடு போகிறேன் அவனோடு. அவன் இல்லத்தில் அவனது உலகத்தில் வேதனை ஏதும் இல்லையே. பார்த்து கொண்டே இருக்கிறேன் அங்கிருந்தே அன்பு மகனை. விதி விலக்கில்லாத வயோதிகம் அவனையும் வளைத்தது. மார்பை பிடித்து புலம்புகிறான். மாரோடு சாய்த்து ஆறுதல் சொல்ல யாருமில்லை அவனருகே. தடுமாறுகிறான், தவிக்கிறான். தண்ணீர் கொடுப்பாரில்லை. வாந்தி வந்தால் வெளியே போக அறிவில்லையா? மருமகளின் ஆங்கார குரல். மகன் இப்போது நினைக்கிறான், இதுதானே, இதைத்தானே, இந்த வடுக்களைத்தானே அன்று அப்பாவிடம் பார்த்தேன். அன்று நான் மனைவியின் அடிமை, இன்றோ நான் நோயின் அடிமை. மகனின் வலி எனக்கு புரிகிறது. ஆண்டவா, என்னை அழைக்க மாட்டியா? புலம்பும் மகன். பார்க்கிறேன், கேட்கிறேன் வரம் மேலோகத்திலிருந்து, என் வேதனை என் மகனுக்கும் வேண்டாம் என்று. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பாவோட வேதனையான மனநிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், சாந்தி கவிதைகள் சேனலில் ஒரே சோகமயமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? அடுத்த முறை காதல் கவிதை தாங்க. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம்.